Hi guys, welcome back to my channel SJK Wrestling Universe. So நாம என்ன இந்த வீடியோவில் ரொம்ப ரொம்ப முக்கியமான ரெஸ்லிங் நியூஸ் அப்டேட் தான் பார்க்க போகிறோம். ஸோ அதெல்லாம் பார்க்குறதுக்கு முன்னால் இப்படி டெய்லியுமே இன்ட்ரெஸ்டிங்கான ரெஸ்லிங் நியூஸ் அப்டேட்லாம் பற்றி தெரியணும் அப்படின்னா, ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷன் பெல்ல ஆல்ல பண்ணுங்க. ஸோ அப்போ தான் தினம் தினம் போடுற ரெஸ்லிங் நியூஸு அப்டேட் எல்லாமே உங்கள் நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபஸ்ட்டு நியூஸே வந்து ஒரு சந்தோஷமான விஷயம் தான். அதாவது நம்மளுடைய 2K26, அதாவது வருஷம் வருஷம் வந்து ஸோ WWE வந்து அவங்களோட கேமிங்கை பார்த்தீங்கன்னா அப்டேட் பண்ணிட்டே இருப்பாங்க. ஸோ அந்த வகையில் ஸோ 2026இல் பார்த்தீங்கன்னா WWE so அவங்களோட 2K26 கேமை பார்த்தீங்கன்னா லான்ச் பண்ணுறாங்க. ஸோ அதுவும் அந்த கேமை வந்து இவ்வளோ நாளாக அந்த 2K25, 24, 23, so இது எல்லாமே வந்து நம்ம பிசியில் தான் விளையாட முடியும். ஆனால் அடுத்த வருஷத்துலேருந்து ஸோ அந்த கேம் எப்படி இருக்க போகுதுன்னா, நம்மளுடைய மொபைலில் கூட இன்ஸ்டால் பண்ணி ப்ளே பண்ணுற மாதிரி இருக்குது. ஸோ குறிப்பாக இந்த கேம் வந்து WWEயும் நெட்ஃப்ளிக்ஸும் சேர்ந்து பார்த்தீங்கன்னா பார்ட்னர்ஷிப் போட்டு பார்த்தீங்கன்னா லான்ச் பண்ண போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்டிருக்கு. ஸோ இதை ஃப்ரீயாக விளாடலாமா இல்லைன்னா காசு கட்டி விளாடணுமா அப்படிங்கிற அப்டேட் இன்னும் வரல, வந்ததுக்கப்புறம் ஷேர் பண்ணுறேன். ஸோ இப்போதைக்கு அந்த 2K26ஓட கவர் ஃபோட்டோவை பார்த்தீங்கன்னா ஜான்சனாவை அஃபிஷியலி பார்த்தீங்கன்னா ஆட் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ அடுத்ததாக ரீசெண்ட் டைமில் நம்மளுடைய டாமினிக் மெஸ்டீரியோ வந்து ஒரு இன்டர்வியூவில் கலந்துருக்காரு. ஸோ அதில் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ட்ரிபிள் ஏ, அதாவது இப்போ WWE so Lucha Libre wrestling கம்பெனியை ஒன்றா விலைக்கு வாங்கியிருக்காங்க. ஸோ அதோட நேம் தான் ட்ரிபிள் ஏ. ஸோ இதை பற்றி நம்ம ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 வீடியோவில் பேசியிருக்கோம். ஸோ குறிப்பாக உங்கள் எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இப்போ அந்த கம்பெனியை பற்றி பேசியிருக்காரு. ஸோ குறிப்பாக டாமினிக் மெஸ்டீரியோ ஸோ ரெஸ்லிங் ட்ரைனிங்கோட ஆரம்ப கட்டத்தில் அவர் ட்ரைனிங் எடுத்துகிட்டு இருக்கப்போ ரெஸ்லிங்கை ஸ்டார்ட் பண்ணிவிட்டு ஸோ அந்த டைமில் ஸோ அவர் அதுக்காக ட்ரைனிங் எடுத்து தயாராகிட்டு இருக்கப்போ ஸோ அவரோட கனவுல இருந்த ஒரே விஷயம் வந்து ஸோ அவர் ட்ரிபிள் ஏல பற்றிலாம் மேட்ச் பண்ணணும். ஸோ அங்கே தான் மெக்சிகோவில் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஜாம்பவானா ஆகணும் அப்படிங்கிற மாதிரி தான் ஆசைப்பட்டிருக்காரு. பட் அவரோட அப்பா வந்து ஸோ WWEல ஒரு மிகப்பெரிய ஆளாக இருந்ததுனால ஸோ அவர் வந்து WWEக்கு டேரெக்டாக வந்துட்டார். பட் டாமினிக் மெஸ்டீரியோட ஸோ ஒரு ஆசை வந்து அவர் ட்ரிபிள் ஏல தான் ஒர்க் பண்ணணுங்கிற மாதிரி ஆசை. ஸோ அதுவும் ஹீல் வைப்பில் தான் பேசியிருக்காரு. அவரோட நெஜ கேரக்டர்லாம் பேசுன மாதிரி இல்லை. ஸோ சும்மா இப்போ WWE வந்து அந்த ட்ரிபிள் ஏ வாங்கினதுனால ஸோ சும்மா அந்த ஒரு ஹீல் டர்னில் அவரோட கேரக்டருக்கு ஏற்ற மாதிரி பேசியிருக்காரு. ஸோ அதனால இதை நம்ம பெருசாக எடுக்க முடியாது. ஸோ இப்போ நான் வந்து இங்கே WWEல இருக்கிறேன். ஸோ இப்போ ஸோ மேபி இதுக்கு அப்புறம் கூட நான் வந்து இப்போ WWR இதுக்கு கூட பார்ட்னர்ஷிப் போட்டு வச்சுருக்காங்களா, ஸோ அதனால இன் ஃபியூச்சரில் கூட அவர் அங்கே போய் ஒரு சில மேட்சஸ் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஆசைப்படுறாரு. ஸோ அதுவும் ட்ரிபிள் ஏல வந்து ரே மிஸ்டீரியோவை ஒரு மிகப்பெரிய லெஜெண்டரி ரெஸ்லராக பார்த்தீங்கன்னா ஸோ அங்கே எல்லாரும் பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஆனால் நான் அங்கே போய் ஸோ அவன் அதாவது இப்போ நான் WWEல ரே மிஸ்டீரியோட ஒரு மிகப்பெரிய லெவலில் இருக்கேன், அது உங்கள் எல்லாத்துக்கும் தெரியும் தானே அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காரு. ஸோ இதே மாதிரி நான் அங்கே ட்ரிபிள் ஏல போய் ஸோ அங்கே வந்து ரே மிஸ்டீரியோலாம் ஒரு ஆளே கிடையாது, டாமினிக் மிஸ்டீரியோ தான் அப்படிங்கிற ஒரு லெவலுக்கு நாங்கள் சாதிப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ மேபி இப்போ டபிள்யூடபிள்யூயும் ட்ரிபிள் ஏவும் வந்து ஒரு கொலாபில் இருக்கிறதுனால, குறிப்பாக ட்ரிபிள் ஏ வந்து இப்போ டபிள்யூடபிள்யூ கண்ட்ரோலில் தான் இருக்குது. ஸோ அதனால் இங்கே இருக்கிற ரெஸ்லர்ஸ் ஒரு சில ரெஸ்லர் அங்கே போய் மேட்ச் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அப்படிங்கிறப்போ மெக்சிகன் ரெஸ்லர்ஸ் இங்கே இருக்கிற சில பேர் அங்கே போய் விளையாடுவாங்க. ஸோ அப்படி பார்க்குறப்போ டாமினிக் மிஸ்டீரியோவும் அங்கே சில விஷயங்கள் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதை தான் இந்த கேரக்டர் மூலயமா அவர் ஓப்பன் பண்ணுறாரு. ஸோ அடுத்ததாக நம்மளுடைய ரிக்கி சைன்ஸ் இருக்கார்ல, அது NXTயை சேர்ந்த North American champion Ricky Saints. So அவர் வந்து ஒரு இன்டர்வியூல இருந்திருக்காரு. ஸோ குறிப்பாக அவரோட டைட்டிலை வந்து NXTயில் மட்டும் டிஃபெண்ட் பண்ணுறதுக்கு ஆசைப்படல. அவர் வந்து மெயின் ராஸ்டர், அதாவது ராவ்லேயும் சரி ஸ்மாக்டவுன்லேயும் சரி, ஸோ யாராக இருந்தாலும் என்கிட்ட சேலஞ்சு பண்ணிடுங்க, ஸோ நான் யாருக்கிட்ட வேணாலும் மோதுவேன் அப்படிங்கிற ஒரு தோணில் அப்படி அந்த இன்டர்வியூவில் பேசியிருக்காரு. பட் இதெல்லாம் WWE கேட்டு அவருக்கு மெயின் ராஸ்டரில் ஸோ டைட்டில் டிஃபெண்டிங் கொடுப்பாங்கன்னா வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா இப்போ சில விஷயங்கள் NXT championship கூட ஸோ நம்மளுடைய ராலெல்லாம் பார்த்தீங்கன்னா நடந்திருக்கு. ஸோ அதனால மேபி ஃபியூடு தரமாக ஏதாவது அமைஞ்சிச்சுன்னா ஸோ அதுக்கான காலகட்டத்தில் தள்ளப்பட்டிருக்கு அப்படின்னு ஆச்சுன்னா கண்டிப்பாக அந்த மேட்ச் பார்த்தீங்கன்னா நடக்கும். ஸோ அப்படி இப்போதைக்கு ரிக்கி சென்ஸுக்கு மெயின் ராஸ்டரில் எந்த ஒரு அப்போனன்ஸும் ஃபைட் பண்ணி ஃபியூட் பண்ணுற லெவலுக்கு இல்லை. ஸோ அவரும் ஆசைப்படுறாரு மெயின் ராஸ்டரில் பார்த்தீங்கன்னா ஒரு மேட்ச் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி. பார்ப்போம் நடக்குதான்னு சொல்லி. அடுத்ததாக நம்மளுடைய ஜலினா வகா வந்து ஒரு இன்டர்வியூவில் கலந்துருக்காங்க. ஸோ குறிப்பாக வந்து அவங்கெல்லாம் அவங்க ஹஸ்பண்ட் தான் சேர்ந்தாப்பில் பார்த்தீங்கன்னா அன்னைக்கு ஒரு கப்புள் ஆஃப் ஸ்மாக் டவுன் பார்த்தீங்கன்னா நடத்திருந்தாங்க. ஸோ அதாவது நம்மளுடைய ஜலினா வகா வந்து யுனைடெட் ஸ்டேட்ஸ் சாம்பியன் ஆன அன்னைக்கு தான் வந்து நம்மளுடைய அலிஸ்டர் பிளாக்கும் டெபிட் ரிட்டர்ன் வந்திருப்பாரு. ஸோ இதை நினச்சி நீங்கள் எப்படி இருக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டப்போ ஸோ சலீனாவுக்கு என்ன பதில் சொல்லியிருக்காங்கன்னா, ஸோ அன்னைக்கு நான் உமன்ஸ் யுனைடெட் ஸ்டேட்ஸ் சாம்பியன் ஆனேன், பட் அது கூட எனக்கு மனசில் கிடையாது. என்னோட ஹஸ்பண்ட் வந்து மீண்டும் அவரோட WWEயோட ஒரு பாதியில் ரைட் பண்ணதுக்கு வந்திருக்காரு. ஸோ அதை நினச்சி தான் நான் ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருந்தேன். ஸோ அதுதான் எனக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு லெவலில் பற்றின இருந்துச்சு. ஸோ குறிப்பாக அந்த வாரம் முழுக்க ஸோ எனக்கு அதுதான் வந்து ஒரு ஹாப்பியான மூமெண்ட்டாகவும் இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ யா, நம்மளோட ஜலினாவாக அவங்க யுனைடெட் ஸ்டேட்ஸ் சாம்பியன்ஷிப்பை ஜெயிச்சது கூட அவங்களுக்கு பெருசாக தெரில. அவங்க ஹஸ்பண்ட் வந்து WWEக்கு திரும்ப வந்ததுக்கு நினச்சி ஸோ அவங்க அன்னைக்கு அந்த ஸ்பாட்டில் வேறு லெவலில் பார்த்தீங்கன்னா எமோஷ்னல் அண்டு ரொம்ப ஹாப்பியாக இருந்திருக்காங்க. ஸோ அடுத்தது தான் நம்மளுடைய ஜாக் ரைடர் வந்து மறுபடியும் ஒரு இன்டர்வியூவில் கலந்துருக்காரு. ஸோ அந்த இன்டர்வியூவில் அவரோட ரெஸ்லிங் பயணம் இன்னும் எவ்வளோ வருடங்களுக்கு இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஸோ அந்த இன்டர்வியூ கேட்டதுக்கு ஸோ இவர் என்ன பதில் சொல்லியிருக்காருன்னு கேட்டிங்கன்னா, ஸோ நான் வந்து இப்போ கிரேட்டான ஒரு ஃபிசிக் வச்சுருக்கேன். ஸோ எனக்கு வந்து இப்போதைக்கு ரெஸ்லிங் ஸ்கில்ஸ் எல்லாமே இப்போ என்கிட்ட எல்லாமே தயாராக தான் இருக்குது. ஸோ இப்போதைக்கு எனக்கு உடல் நிலைக்கு எந்த ஒரு கேடும் கிடையாது. ஸோ அதனால் நான் இப்போதைக்கு என்னோட ரிட்டைர்மெண்ட்டை வச்சு நான் யோசிச்சு பார்க்கல. ஸோ என்னோட ரெஸ்லிங் பயணம் ஸோ இனிமே தான் வந்து ஆரம்பிக்கவே போகுது அப்படிங்கிற மாதிரி நம்மளுடைய ஜாக் ரைடர் சொல்லியிருக்காரு. ஸோ யா, ஜாக் ரைடரோட ரெஸ்லிங் பயணம் இன்னும் தொடரதான் போகுது. அவர் இப்போதைக்கு ரிட்டைர்மெண்ட் ஆகிறது மாதிரி இல்லை. ஸோ அடுத்ததான் நம்மளோட NXTயை சேர்ந்த நிக்கிதா லயன்ஸ் பார்த்தீங்கன்னா இப்போ TNAல ஏதோ ஒரு ஷோ நடந்திருக்கு. ஸோ அவங்க போய் வந்து அவங்க ஒரு அப்பியரன்ஸ் பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க.
ஸோ கடந்த பேக்லாஷ் பேப்பருக்கு நம்மளோட ஜெஃப் ஜேக்கப் வந்து டபிள்யூடபிள்யூக்கு ரிட்டர்ன் ஆனார். பட் இப்போ இந்த வாரம் பார்த்தீங்கன்னா நம்ம ஜெஃப் ஜேக்கப் அவரோட டபிள்யூடபிள்யூட முதல் மேட்சை கூட பண்ணார். ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த வாரம் அவரோட நேமை வேற சேஞ்ச் பண்ணிட்டாங்க. ஸோ குறிப்பாக ஜெஃப் காப் அப்படிங்கிற அவரோட நேமை பார்த்தீங்கன்னா ஜேசின்னு ஷார்ட்டாக போட்டு, ஸோ ஜேசி மெட்டியோ அப்படிங்கிற ஒரு நேமை பார்த்தீங்கன்னா இப்போ ஜெஃப் ஜேக்கப்புக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்ததாக இன்னைக்கு நடந்த ஸ்மாக் டவுன் எபிசோடில் நம்மளோட NXT சேர்ந்த ஜூலியா வந்து இப்போ அஃபிஷியலி ஸ்மாக் டவுனோட ஒரு ராஸ்டரை பார்த்தீங்கன்னா ஆயிட்டாங்க. ஸோ அதை இன்னைக்கு நடந்த ஸ்மாக் டவுன்லேயே கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. அடுத்ததாக இன்னைக்கு நடந்த ஸ்மாக் டவுனில் பார்த்தீங்கன்னா ஒரு சில மேட்சஸை பார்த்தீங்கன்னா கன்ஃபார்ம் பண்ணி வச்சுட்டாங்க சாட்டர்டே நைட் மெயின் ஈவெண்ட்டுக்கு. ஸோ அந்த வகையில் நம்ம எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருந்த மாதிரி ஜான்சனா விசஸ் ஆர்ட்ரூத்துக்கான ஒரு மேட்சை பார்த்தீங்கன்னா கன்ஃபார்ம் பண்ணி வச்சிருக்காங்க. ஸோ எவ்வளோ பெரிய மேட்சை பார்த்தீங்கன்னா கன்ஃபார்ம் பண்ணி வச்சிருக்காங்க பார்த்தீங்களா? ஸோ இது யாருக்கு சந்தோஷமா இல்லையோ, நம்மளோட ஆர்ட்ரூத்துக்கு பயங்கர சந்தோஷமா இருக்கும். ஸோ ஏன்னா அது அவரோட சைல்டுஹுட் ஹீரோ. ஸோ அடுத்ததாக மீண்டும் மீண்டுமா அப்படிங்கிற ஒரு கதையை தான் நடந்துட்டு இருக்கு. ஸோ மீண்டும் டேமியன் பிரிஸ்ட் விசஸ் ட்ரூ மைக்கின்டயருக்கான ஃபியூடை ஸ்டார்ட் பண்ணி, ஸோ அவங்களுக்கான இன்னொரு ரீமேட்சை பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சாட்டர்டே நைட் மெயின் ஈவெண்ட்டுக்கு கன்ஃபார்ம் பண்ணி வச்சிருக்காங்க. ஸோ பட் போர் அடிக்கலை, ஸ்டோரி லைன் தரமாக தான் போயிட்டு இருக்கு, மேட்சும் தரமாக தான் இருக்குது. ஸோ அதனால ஓகே தான். அடுத்ததாக என்ன நடந்தது, ஸ்மாக் டவுனில் மணி இன் த பேங்குக்கான குவாலிஃபை மேட்ச் வித்தின்னு நடந்திருக்கு. ஸோ அதில் வந்து ரெண்டு பேர் செலக்ட் ஆகியிருக்காங்க. ஸோ குறிப்பாக உமன் டிவிஷன்லேருந்து நம்மளோட அலெக்சா பிளஸ் செலக்ட் ஆகியிருக்காங்க. மென்ஸ் டிவிஷனில் நம்மளோட சோலோ சிகோவா வந்து செலக்ட் ஆகியிருக்காரு. ஸோ அடுத்ததாக நம்ம இப்போ மெயின் ஈவெண்ட் நியூஸ் வந்துட்டோம். ஸோ அதெல்லாம் பார்க்குறதுக்கு முன்னால் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வந்து இந்த வீடியோ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷன் பெல் ஆல்ல போடுங்க. ஸோ அதாவது இப்போ மெயின் ஈவெண்ட்டில் யாரெல்லாம் பற்றி பார்க்க போகிறோம்னா, ஸோ அதாவது ஒரு ரெண்டு விதமான அப்டேட் பார்க்க போகிறோம். பட் இந்த ரெண்டு அப்டேட்டுக்கும் ஒரு லிங்க் இருக்குது. ஸோ அதாவது ராண்டி ஆட்டனுக்கும் கோடி ரோட்ஸையும் வச்சு தான் நம்ம இன்றைக்கி இந்த மெயின் ஈவெண்ட் அப்டேட் வச்சு ஒரு சின்ன டிஸ்கஷன் பற்றி நம்ம பண்ண போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்மளோட கோடி ரோட்ஸை பற்றி பார்ப்போம். ஸோ கோடி ரோட்ஸோட இப்போ லேட்டஸ்ட் ரூமர்ஸ் அப்டேட் என்ன வந்திருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ ஒரு ரிப்போர்ட்டில் வந்து நம்ம எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருக்கிறது மாதிரி, ஸோ கோடி ரோட்ஸோட ஃபேஸ் டர்ன் ரொம்ப போர் அடிக்குது. ஸோ அதனால அவரோட ஹீல் டர்ன் தேவை. அது மட்டும் இல்லாமல் அவரோட ஹீல் டர்ன் வந்து கூடிய சீக்கிரம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா போட்டு இது பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் டபிள்யூடபிள்யூ ஒரு விதத்தில் யோசிக்கிறாங்க, நம்மளோட கோடி ரோட்ஸை ஹீல் டர்னுமா மாற்றணுமா அப்படிங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. ஸோ இன்னொரு ரிப்போர்ட்டில் என்ன சொல்ல வராங்கன்னா, ஸோ இப்போ 2025இல் கோடி ரோட்ஸுக்கான ஃபுல்லி பிளான் போட்டாங்க. ஃபேஸ் டர்ன் வச்சு இதெல்லாம் பிளான் போட்டு வச்சிருக்காங்க. அதாவது நம்மளோட கோடி ரோட்ஸ் வந்து ஸோ ஃபேஸ் டர்னாவே அவரோட ஸ்டோரிலேருந்து எப்படி இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி, ஸோ இந்த 2025, அதாவது ஜனவரி மாதத்துல இருந்து ஸோ இந்த 2025 டிசம்பர் 31ஆம் தேதி வரைக்குமே அவரோட ஃபேஸ் டர்னை வச்சு, ஸோ அவர் எந்த லெவலுக்கு அவரோட ஃபியூடு இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஆல்ரெடி வந்து டபிள்யூடபிள்யூ வந்து ஃபிக்ஸ் பண்ணி லாக் பண்ணி வச்சுட்டாங்களாம். ஸோ இப்படி ரெண்டு விதமான ரூமர்ஸ் வந்து அப்டேட் வந்து கிளம்பியிருக்கு. ஸோ என்ன நடக்கணும் அப்படிங்கிறது எனக்கு சரியாக விளங்கலை. ஸோ மேபி இப்போ இருக்கிற சுச்சுவேஷனுக்கு கோடி ரோட்ஸ் வந்து ஃபேஸ் டர்னாக தான் கண்டினியூ பண்ண மாதிரி இருக்குது. ஒரு 100க்கு ஒரு 75%, மேபி 25% ரொம்பவும் போர் அடிக்குது, இல்லை ஸ்டோரி லைன் சரியா ஃபெயிலியர் ஆகிடுச்சு அப்படின்னு ஆச்சுன்னா அப்படி மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மற்றபடி வந்து இப்போதைக்கு லேட்டஸ்ட்டாக கிடச்சிருக்க அப்டேட் என்னன்னா, ஸோ கோடி ரோட்ஸுக்கு ஃபேஸ் டர்ன் வச்சு பார்த்தீங்கன்னா பிளான்ஸ் வந்து ஆல்ரெடி வந்து ரெடி பண்ணி வச்சாங்களாம் WWE. So இந்த 2025 முழுக்குமே ராண்டி ஆர்டனோட ஃபியூச்சர் பிளான்ஸ் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ குறிப்பாக வந்து ஒரு பேக்லாஸில் நம்மளோட ஜான்சன் ஆக்கி அகேன்ஸ்டாக விளையாடி ஸோ அந்த மேட்ச்ல தோத்துட்டு போயிருப்பார். ஸோ இதுக்கு மேலே ராண்டி ஆர்டன் என்ன பண்ண போறாரு அப்படிங்கிற ஒரு நாலு விதமான ரீசன்ஸ் பற்றினா தெரிய வந்திருக்கு. மேபி நடக்கலாம், நடக்காமலும் போகலாம். ஸோ அந்த வகையில் நாலாவது ரீசன் என்ன சொல்லப்படுதுன்னா, ஜான்சனா அதாவது ராண்டி ஆர்டனுக்கு வந்து ஒரு ரீமேட்ச் மேபி நடக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க அகெயின்ஸ்ட் ஜான்சனா. ஸோ பேக்லஸ் பேப்பரில் அவரும் மேட்சாக பார்த்தீங்கன்னா கிளியராக ஒன்றும் தோத்துருக்க மாட்டார். Because நம்மளோட ஆர்ட்ரூத் வந்து நடுவில் வந்து பூந்து ஸோ ஜான்சனாவை நம்ம ராண்டி ஆர்டனை திசை திருப்பி இருப்பார். ஸோ அதை யூஸ் பண்ணால் ஜான்சனா அதுவும் சீட்டிங் பண்ணியிருப்பார். லோ ப்ளோ போட்டு தான் அந்த மேட்சை பார்த்தீங்கன்னா வின் பண்ணியிருப்பார். ஸோ அதனால இது ஒரு கிளியரான மேட்சாக அமையாது. ஸோ மேபி இவங்களுக்கான ரீ மேட்சை பார்த்தீங்கன்னா ராண்டி ஆர்டன் அவர் வந்ததுக்கு அப்புறம் கேட்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அது இப்போதைக்கு நடக்க வாய்ப்பு இருக்கானா இல்லை. ஏன்னா நம்மளோட ஆர்ட்ரூத் வந்து இப்போதைக்கு ஜான்சனா கூட சாட்டர்டே நைட் மெயின் இவெண்ட்ல பார்த்தீங்கன்னா விளையாட போறாரு அப்படிங்கிறது இப்போ அஃபிஷியல் பண்ணிட்டாங்க. ஸோ அப்போ இந்த மேட்ச் ரீ மேட்சாக நடக்குதுன்னா ஸோ எப்போ நடக்கும்? மேபி மணி இன் த பேங்க்ல நடக்குமான்னு கேட்டிங்கன்னா ஸோ அதுக்கான வாய்ப்பும் இல்லை. ஏன்னா ஜான்சனாக்கி வேற ஏதாவது ஒரு இது இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ சம்மர் ஸ்லாம்ல நடக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, சம்மர் ஸ்லாம்ல கோடி ரோட்ஸுக்கும் ஜான்சனாக்கும் மேட்ச் நடக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஸோ நிறைய ஃபேன்ஸ் எதிர்பார்க்குறாங்க. ஸோ அதனால இந்த மேட்ச் இப்போதைக்கு நடக்கிற வாய்ப்பே இல்லை. ஸோ அப்புறம் ரேண்டியோட அடுத்த பிளான் என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். ஸோ அடுத்ததாக மேபி வந்து நிக் ஆல்டிஸ் வந்து நம்ம ரேண்டி ஆர்டனா சஸ்பெண்ட் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க ரேண்டி ரிட்டர்ன் வந்ததுக்கப்புறம். ஸோ ஏன்னு கேட்டிங்கன்னா, அந்த பேக்லஸ் பேப்பரில் 1000 தான் ரேண்டிக்கு அகேன்ஸ்டாக சீட்டிங் நடந்திருந்தாலும் ஸோ WWE official எந்த விதத்துலையும் நம்ம ரேண்டிக்கு ஃபேவர் பண்ணல. ஸோ அவங்க வந்து அந்த மேட்ச்சில் ரெஃப்ரிஸாக தான் போய் பார்த்துட்டு இருந்தாங்க. ஸோ இதனால காண்டான ராண்டி ஆர்டன் ஸோ அங்கே இருக்கிற அஃபிஷியல்ஸுக்கே பார்த்தீங்கன்னா ஆர்கேஓ, அதாவது ஒரு 5-6 ஆர்கேஓ பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல போட்டிருக்காரு. ஸோ வித் ஜென்ரல் மேனேஜர் நம்மளுடைய நிக் ஆல்டிஸுக்குமே ஆர்கேஓ போட்டுட்ருக்காரு. ஸோ இதனால நம்ம நிக் ஆல்டிஸ் வந்து நம்ம ராண்டி ஆர்டனை சஸ்பெண்ட் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. வாய்ப்புகள்லாம் இருக்குது. ஏன்னா ஆல்ரெடி நிக் ஆல்டிஸ் வந்து நம்ம ராண்டி ஆர்டனை இதுக்கு முன்ன கூட சஸ்பெண்ட் பண்ணியிருப்பாரு. ஸோ அதுக்கப்புறமா வந்து ரெண்டாவது முறையாக ராண்டி ஸோ நிக் ஆல்டிஸாக அட்டாக் பண்ணியிருக்காரு. ஸோ அதுக்கு வந்து சஸ்பெண்ட் பண்ணல. ஸோ ஏன்னா அதுக்கு முன்னே வந்து சஸ்பெண்ட் பண்ணுறப்போ ஒரு ஃபைன் பண்ணுறப்போ வந்து நம்மளோட நம்ம ராண்டி ஆர்டன் ஸோ அதுக்கு சேர்த்து பார்த்தீங்கன்னா பணத்தை கொடுத்துட்றாரு. பட் இந்த தடவை வந்து ஸோ அப்படியெல்லாம் இல்லை, நம்ம ராண்டி ஆர்டன் கிளியராகவே பார்த்தீங்கன்னா அவங்கள அட்டாக் பண்ணி போட்டிருக்காரு. ஸோ இதுக்கு அவர் எந்த ஒரு முன் பணமும் ஸோ அவர் வந்து கட்டல, ஃபைன் தான் கொடுக்கல. ஸோ இதனால மேபி வந்து நம்ம நிக் ஆல்டிஸ் வந்து ராண்டி ஆர்டனை வந்து மீண்டும் சஸ்பெண்ட் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ யாருக்கு தெரியும், நம்மளோட ராண்டி ஆர்டன் விசஸ் நம்மளோட நிக் ஆல்டிஸ்குள்ள ஃபியூடு கூட ஸ்டார்ட் ஆகுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா தொடர்ந்து வந்து இப்போ ராண்டிக்கும் நம்மளோட நிக் ஆல்டிஸ்க்கும் தொடர்ந்து காலங்காலமாக வந்து அவங்களுக்குள்ள ஸோ ஒரு பகை இருக்குது. இவ்வளோத்துக்கும் நம்ம நிக் ஆல்டிஸ் வந்து மேனேஜராக இருந்ததுக்கு அப்புறம் கூட ஸோ அது மட்டும் இல்லாமல் இவங்களுக்கு ஆல்ரெடி ஒரு கிளாஷ் இருக்கிறதுனால ஸோ இதை யூஸ் பண்ணி WWE இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் ஒரு ஃபியூடை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ யாருக்கெல்லாம் தெரியும் தெரில, நிக் ஆல்டிஸும் ஒரு ரெஸ்லர் தான். ஸோ அடுத்ததாக வந்து நம்மளுடைய கோடி ரோட்ஸும் சரி, ரேண்டி ஆர்டனும் சரி, ஸோ இப்போ WWEல வந்து அவங்க ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப்பில் வந்து நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஸாக இருக்கிறாங்க. ஸோ பட் நம்ம கோடி ரோட்ஸ் வந்து அன்டிஸ்பியூட்டட் சாம்பியனாக இருக்கிறப்போ ஸோ ரேண்டி ஆர்டன் கொஞ்சம் ஹீல் டவுன் பண்ணுறது மாதிரி ஒரு சில டீஸ் பண்ணார். ஸோ அப்போயே ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருந்தோம் நம்ம ரேண்டி ஹீல் டவுன் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி. ஸோ இவங்களுக்கான ஃபியூடு பார்த்தீங்கன்னா நடக்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் எதிர்பார்த்தோம். பட் அது பார்த்தீங்கன்னா நடக்கலை. கோடியும் அவரோட டைட்டிலை லாஸ் பண்ணிட்டாரு. ஸோ மேபி இப்போ அவங்க ரெண்டு பேரும் ஒரு இதாக இருக்கிறதுனால ஸோ இப்போ ரெண்டு பேர்த்துக்குமே வந்து பெரிய லெவலில் வந்து ஃபியூட் இல்லைல்ல. ஸோ ரெண்டு பேரும் ஒரே மாதிரி தான் இருக்கிறாங்க. ஸோ அதனால நம்மள எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருந்த மாதிரியே ஸோ ரேண்டி ஆர்டன் வந்து கோடி ரோட்ஸுக்கு துரோகம் பண்ணலாம். ஸோ இவங்கள அதாவது ரேண்டி கோடிக்கு பிட்ரல் பண்ணலாம். ஸோ இதன் மூலியமா ரேண்டி ஆர்டன் விசஸ் கோடி ரோட்ஸுக்குள்ள வந்து ஒரு ஃபியூடு ஏற்படலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இது நடக்குதா இல்லையாங்கிறத வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். சரி ப்ரோ, ஏதோ ஒரு லிங்க் இருக்குதே, ஸோ கோடி ரோட்ஸ் இதை நம்ம கோடி ரோட்ஸோட அப்டேட்டும் ஸோ ரேண்டியோட அப்டேட்டும் நம்ம கொஞ்சம் லிங்க் பண்ணணுமே அப்படிங்கிற மாதிரி நீங்கள் கேட்கலாம்ல. ஸோ அதை பற்றி எந்த ஒரு அப்டேட்டும் வரல. அதாவது என்னோட ஒரு கருத்தை மட்டும் நான் சொல்கிறேன். அதாவது பாஸ்ட் லைஃப்பில் வந்து இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் ஒரு நல்ல கெமிஸ்ட்ரி இருக்குது. குறிப்பாக இவங்க ரெண்டு பேரும் லெகசி டீம்ல டேக் டீமாக இருந்தாங்க. ஸோ இப்போ ஒரு நல்ல ஃப்ரெண்ட்ஸாக இருக்கிறாங்க. ஸோ இதனால என்னோட கருத்து, ஸோ ரேண்டியும் ஹீல் டவுன் பண்ணணும், ஸோ கோடியும் ஒரு ஹீல் டவுன் பண்ணால் நல்லா இருக்கும். ஸோ இதனால பேசாமல் இங்கே ரெண்டு பேர்த்தையுமே ஹீல் டவுன் பண்ணி இவங்க ரெண்டு பேர்த்தையுமே மீண்டும் சேர்த்து ஒரு லெகசியை பார்த்தீங்கன்னா ஃபார்ம் பண்ணி ஸோ இவங்க ரெண்டு பேர்த்தையும் ஒரு ஹீல் டேக் டீமாக யூஸ் பண்ணலாம். ஸோ எனக்கு ரொம்ப ஒரு என்ஜாய்மெண்ட்டாக இருக்கும். எனக்கு நல்லா பிடிச்சிருக்கு. ஸோ உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லைங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள். ஸோ எனக்கு ஒரு ரெண்டு விதமான ஒரு பிளான். ஒன்று நான் சொன்ன மாதிரி இந்த டேக் டீமாக இவங்க ரெண்டு பேரும் ஒரு ஹீல் டீமாக இருக்கணும். ஸோ இல்லைன்னா நம்ம அந்த ஃபஸ்ட்டு ரீசன் ஒன்று பார்த்தோம்ல, ஸோ ரேண்டி ஆர்டன் வந்து கோடிக்கு அகேன்ஸ்டாக டேர்ன் ஆன் பண்ணலாம். ஸோ ஒரு ஹீல் தானா. ஸோ இதுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் ஒரு மரணமான ஸ்டோரி லைன் போகணும். ஸோ இந்த ரெண்டுல எது நடந்தாலும் எனக்கு ஓகே தான். ஸோ உங்களோட கருத்தை கமெண்ட்ல தெரிவிங்க. ஸோ நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.